ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இரக்கம் காட்டாத ரோஹித் ட்ராவிட், மனமுடிந்த இஷான் கிஷன் எடுத்த முடிவு, வெளியான உண்மைகள். இந்திய அணியின் wicket keeper batsman Ishan Kishan தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணத்தில் பாதியில் தாமாக விலகினார். அது குறித்து சில நாட்கள் முன்பு பிசிசிஐ அறிவிப்பு வெளியிட்ட நிலையில் அதை அதிர வைக்கும் பின்னணி தற்போது வெளியாகியுள்ளது. கடந்த ஓராண்டாக தொடர்ந்து இந்திய T20 மற்றும் ஒருநாள் அணியில் இடம்பெற்று வந்த போதும் இரண்டாம் நிலை மாற்று வீரராக மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வந்தார் இஷான் கிஷன். 2021ஆம் ஆண்டு இந்திய ஒருநாள் அணியில் அறிமுகமானார் இஷான் கிஷன். அதன் பின் சில போட்டிகளில் மட்டுமே வாய்ப்பு பெற்ற அவர் 2022 டிசம்பர் மாதம் நடைபெற்ற வங்கதேச அணிக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் இஷான் கிஷன் இரட்டை சதம் அடித்து 210 ரன்கள் குவித்திருந்தார். அப்போது இஷான் கிஷன் இனி இந்திய அணியில் நிரந்தர வீரராக மாறிவிடுவார் என்று கூறப்பட்டது. அதேபோல அதன் பின் நடந்த ஒவ்வொரு ஒருநாள் தொடரிலும் T20 தொடரிலும் இஷான் கிஷன் இந்திய அணியில் 15 வீரர்களில் ஒருவராக இடம்பெற்று வந்தார். ஆனால் அவர் போட்டிகளில் களமிறங்குவதில் தான் சிக்கல் ஏற்பட்டது. இஷான் கிஷன் எந்த இடத்தில் பேட்டிங் இறங்கினாலும் ரன் குவிக்கிறார் என்பதை கண்டுகொண்ட இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் அவரை அணியின் நிரந்தர மாற்று பேட்ஸ்மேனாக மாற்றினார்கள். எந்த பேட்ஸ்மேனாவது காயத்தில் சிக்கினால் அல்லது ஓய்வில் இருந்தால் காலியாகும் பேட்டிங் வரிசையில் இஷான் கிஷனை ஆட வைத்து வந்தனர். ஆசிய கோப்பையில் ஸ்ரேயாஸ் ஐயர் காயத்தில் இருந்தபோது மிடில் ஆர்டரில் ஆடினார். 2023 உலகக்கோப்பை போட்டியில் சுப்மன் கில் காய்ச்சல் ஏற்பட்டு ஓய்வில் இருந்தபோது துவக்க வீரராக ஆடினார். ஸ்ரேயாஸ் ஐயர் சுப்மன் கில் அணிக்கு திரும்பியவுடன் இஷான் கிஷன் தண்ணீர் கொடுக்கும் வாட்டர் பாய் வேலைக்கு மாறிவிடுவார். உலகக்கோப்பை தொடர் முடிந்த பின்பு ஆஸ்திரேலியா T20 தொடரில் முதல் 3 போட்டிகளில் இடம்பெற்று இரட்டை சதம் அடித்துள்ளார் இவர். ஆனால் அடுத்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்தவுடன் இஷான் கிஷன் நீக்கப்பட்டார். அடுத்து தென்னாப்பிரிக்கா T20 தொடரில் புதிய விக்கெட் கீப்பர் ஜித்தேஷ் சர்மாவுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இஷான் கிஷன் மீண்டும் புறக்கணிக்கப்பட்டார். இப்படி போட்டிகளில் ஆடும் வாய்ப்பு இல்லை என்றாலும் உத்தேச அணியில் மட்டும் இஷான் கிஷனுக்கு எப்போதும் இடம் அளிக்கப்பட்டு வந்தது. தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணத்தில் T20 தொடரில் வெளியே அமர வைக்கப்பட்ட இஷான் கிஷனுக்கு அடுத்த டெஸ்ட் தொடருக்கு முன் நடந்து இருந்த பயிற்சி போட்டிகளில் வாய்ப்பு அளிக்கப்பட்டிருந்தது. டெஸ்ட் அணியிலும் மாற்று விக்கெட் கீப்பராக இடம்பெற்றிருந்தார். அங்கேயும் தனக்கு போட்டியில் களமிறங்கும் வாய்ப்பு கிடைக்காது என்ற நிலையில் மனச்சோர்வுக்கு ஆளாகியிருக்கிறார் இஷான் கிஷன். போட்டியில் ஆடாத போதும் கடந்த டிசம்பர் 2022 முதல் இப்போது தென்னாப்பிரிக்க சுற்றுப்பயணம் வரை இந்திய அணியுடன் பயணம் மேற்கொண்டு வந்த களைப்பையும் சேர்த்து அவரை மேலும் மனச்சோர்வு அடைய வைத்திருக்கிறது. இதற்கு மேலும் பொறுக்க முடியாது என்ற நிலையில் இஷான் கிஷன் பிசிசிஐயிடம் தன்னை டெஸ்ட் அணியிலிருந்து விலக்கிவிடுமாறு கூறியிருக்கிறார். அவரது மனநிலையை புரிந்து கொண்ட இந்திய அணி நிர்வாகம் அவரை வீட்டுக்கு அனுப்பி வைத்திருக்கிறது. இது பற்றிய தகவல் இப்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.